அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 50 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோமுங்க. மிக குறைந்த விலையில் 50 ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் 50 ஏக்கராங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க. இதில் வந்து இபி சர்வீஸும் இருக்குதுங்க. இது மட்டும் ரேட்டு பார்த்திங்கன்னா மிக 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 குறைவுங்க. ஒரு ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது அதுலேயும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இந்த பட்ஜெட்டில் பிஏபி பாசன வசதியோடு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமங்க. அப்படி ஐடியா இருந்தால் இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாமுங்க. நிறையா பேர் நினச்சிருப்பாங்க கம்மி விலையில இருந்தால் ஒரு பெரிய ஏரியா வாங்கணுன்னு. கண்டிப்பாக ஒரு லேண்டு வந்திருக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்க, இந்த எம்டி லேண்டு தானுங்க. சூப்பரான பூமிங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங்கெல்லாம் போட்டிருக்காங்க. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பாருங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. ரோடு அக்சஸ் நல்லா இருக்குதுங்க. சாதாரணமாக 50 ஏக்கராவுக்கு ஃபென்சிங் போகிற காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா என்ன கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபா 60 லட்சம் ரூபா வருங்க. அந்தளவுக்கு அவங்க ஆல்ரெடி ஃபென்சிங் போட்டாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரா 10 ஏக்கரா வந்து பிரித்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. 20 ஏக்கரா கூட அவங்க கொடுக்க மாட்டாங்க. மொத்தம் 50 ஏக்கரா டோட்டலாக மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் வீடியோலேயே கேட்டுக்குங்க. 50 ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்தால் இந்த லேண்டை பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. நிறையா பேர் பெரிய ஏரியா தான் வந்து கம்மி ரேட்டில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பூமி கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமுங்க, அல்லது அக்ரிகல்ச்சர் பண்ணலாமுங்க. சூப்பராக விவசாயம் பண்ணலாங்க. வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா ஆகும் இந்த ஏரியாவில். அதனால் விவசாயம் பண்ணோன்னா இந்த லேண்டு கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாமுங்க. இந்த ப்ரைஸில் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு முன்னாடி லேண்டை ஏக்கர் 2 to 2.5 கோடிங்க. ஏக்கரை 20 லட்சம் தான் சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதிகமான ஏரியாங்காட்டி ரேட்டு ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.